بسم الله الرحمن الرحيم.
எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா நமக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை பாக்கியமாக்கி தந்து உலகத்தில் என்னென்ன விவகாரங்கள் இருக்கின்றனவோ அத்தனை விவகாரங்களுக்கும் அத்தனை விஷயங்களுக்கும் ஒரு வழிகாட்டுதலை அருளி தந்திருக்கின்றார். மனித சமுதாயம் உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அது போரையும் சந்திக்கும். அப்படி போர்க்களத்தை சந்திக்கின்ற பொழுது அந்த போர்க்களத்தில் ஒரு muslim எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் மார்க்கம் விவரிக்கின்றது. அப்படி விவரிக்கக்கூடிய அந்த கட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், உக்ஸு பிஸ்மில்லா, அல்லாஹ்வுடைய திருப்பெயரால் நீங்கள் உங்களுடைய போரை துவக்குங்கள். வகாத்திலு மன் கஃபர பில்லா, யார் அல்லாஹ்வை மறுத்து விட்டார்களோ அவர்களை எதிர்த்து நீங்கள் போரிடுங்கள். உக்ஸு, நீங்கள் போரிடுங்கள். வலா தகுல்லு, அந்த போர்க்களத்திலே நீங்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த வேளையிலே எந்த பொருளையும் போர் தளபதிக்கு தெரியாமல் அபகரித்துக் கொள்ளாதீர்கள். வலா தகுதிரு, அந்த போர்க்களத்தில் நீங்கள் ஏமாற்றி விடாதீர்கள், யாருக்கும் மோசடி செய்து விடாதீர்கள். வலா துமத்திலு, அப்படி போர்க்களத்தில் நீங்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே கொலை செய்யப்படுவதற்கு முன்னோ அல்லது பின்னோ அவர்களுடைய உடல்களை நீங்கள் எதிரிகளுடைய உடல்களை சின்ன பின்னப்படுத்தி விடாதீர்கள், சித்திரவதை செய்யாதீர்கள். வலா தக்துலு வலிதன், சிறு பிள்ளைகளை நீங்கள் கொல்லாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இன்று உலகத்திலே இந்த நெறியெல்லாம் தாண்டி யார் குறியோ அவரை விட்டுவிட்டு அப்பாவி மக்களை கொல்லக்கூடிய மோசமான ஒரு நிலையை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இதை உலகத்தில் உள்ளவர்கள் எல்லோருமே கண்டிக்கின்றார்கள். இந்த பயங்கரவாதத்தை, இந்த பஞ்சமா பாதகத்தை உலகத்தில் உள்ள எல்லோருமே கண்டிக்கின்றார்கள். அப்படி கண்டிக்கின்ற அவர்களுடைய பார்வையிலே கொஞ்சம் கோளாறு இருப்பதையும் நாம் பார்க்க முடிகின்றது. அவர்களுடைய பார்வையிலே பாரபட்சம் இருப்பதையும் நாம் பார்க்க முடிகின்றது. எப்படி இலங்கையிலே முஸ்லிம்கள் ஒரு ஊர்வலத்தை நடத்துகின்றார்கள்.
இஸ்லாமிய பார்வையிலே மீலாது ஊர்வலம் என்பதெல்லாம் கிடையாது. ஆனால் அவர்கள் அப்படி நடத்தக்கூடிய அந்த வேளையிலே 6 அமைச்சர்களை, அந்த நாட்டில் உள்ள அமைச்சர்களையும் அழைக்கின்றார்கள். அழைத்துவிட்டு அந்த ஊர்வலம் செல்லக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு மனித வெடிகுண்டு, விடுதலை புலியை சார்ந்த ஒரு மனித வெடிகுண்டு உள்ளே ஊடுருவி 14 பேர்களை கொன்றிருக்கின்றார்கள். 100க்கும் மேற்பட்டவர்கள் காயம் அடைந்திருக்கின்றார்கள். இதிலே ஒரு அமைச்சர் மிக கடுமையான அளவிலே பாதிப்புக்குள்ளாயிருக்கின்றார். மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு அவருடைய உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிற தகவலையும் நாம் பத்திரிகையிலே பார்க்கின்றோம். இது ஒரு பயங்கரவாதம். இந்த பயங்கரவாதத்தை உலகத்தில் உள்ள செய்தி ஊடகங்கள் கண்டிப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், தமிழகத்தில் உள்ளவர்கள் மனித நேயமிக்கவர்கள் என்று சொல்கின்றார்களே, விடுதலை புலிகள் நசுக்கப்படுகின்றார்கள், விடுதலை புலிகளை இலங்கை அரசு அழித்துக் கொண்டிருக்கின்றது, அது ஒரு இனப்படுகொலை என்றெல்லாம் கண்டித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் விடுதலை புலிகள் செய்த இந்த பாதகத்தை கண்டித்திருக்கின்றார்களா? தமிழகத்தில் உள்ள அத்தனை பேர்களும் யார் யாரெல்லாம் விடுதலை புலிகளுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கின்றார்களோ, இதிலே தங்களை தாங்களே தௌஹீத்வாதிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் அவர்களும் சேர்ந்து இன்றைக்கு இந்த இலங்கையில் நடக்கக்கூடிய இனப்படுகொலையை கண்டிக்கின்றார்களாம். அவர்கள் இந்த விஷயத்தில் என்ன கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள்? அது கண்டனத்துக்குரியதுதான், இருந்தாலும் இலங்கை அரசு இனப்படுகொலை செய்கின்றது என்று இப்படி ஒரு மேம்போக்கான முறையிலே ஒரு கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பயங்கரவாதம் என்று வருகின்ற பொழுது அது முஸ்லிம்கள் செய்தாலும் சரிதான், வேறு யாரு செய்தாலும் சரிதான், உலகத்தில் எந்த பகுதியில் உள்ளவர்கள் செய்தாலும் சரிதான், அது கண்டிக்கப்பட வேண்டும். பார்வை பாரபட்சம் இல்லாமல் இருக்க வேண்டும். கூரிய பார்வையாக, நேரிய பார்வையாக இருக்க வேண்டும். அப்படி அந்த பார்வை இருக்கின்றதா? கிளாஸ்கோ ஏர்போர்ட்டில் நடந்த, லண்டனிலே கிளாஸ்கோ ஏர்போர்ட்டில் நடந்த அந்த பயங்கரவாதத்தை எல்லோரும் கண்டிக்கின்றார்கள். அது போன்று பாம்பேயிலே நடந்த அந்த பயங்கரவாதத்தை கண்டிக்கின்றார்கள். முஸ்லிம்களாகிய நாம் அதை மிக வன்மையாகவே கண்டிக்கின்றோம். ஏன் தெரியுமா? இந்த பயங்கரவாதங்கள், அப்பாவி மக்களை கொலை செய்வது என்பதெல்லாம் நான் ஏற்கனவே உங்களிடத்தில் எடுத்துக்காட்டினேன். அந்த ஹதீஸினுடைய அடிப்படையிலே தவறானது. அந்த பார்வையில் மட்டுமல்லாமல் மொத்தம் 3 அம்சங்களின் அடிப்படையிலே அப்பாவி மக்களை கொலை செய்வது, இது போன்ற தற்கொலை படை தாக்குதல் எல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படையிலே மிக கடுமையாக கண்டிக்கப்படத்தக்கவை. அதுல ஒரு அம்சம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, நீங்கள் போர் செய்யுங்கள், அந்த போரில் சிறு குழந்தைகளை நீங்கள் கொன்று விடாதீர்கள். எவ்வளவு அழகாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அப்பாவி மக்களை நீங்கள் கொன்று விடாதீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போரிலே கலந்து கொண்டிருக்கின்ற பொழுது, இன்ன இம்ரஅத்தன் உஜிதத் ஃபீ பாதி மகாசி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட ஒரு போரிலே ஒரு பெண் கொலை செய்யப்பட்டு கிடப்பதை பார்க்கின்றார்கள். ஃபஅன்கர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்லன் நிசாஇ வஸ்ஸிபியான், பெண்களையும் சிறுவர்களையும் கொலை செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்தார்கள், அதை கண்டிக்கின்றார்கள். இந்த பெண்களை எல்லாம் ஏன் கொலை செய்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிந்துரைத்திருக்கின்றார்கள் என்று புகாரியிலே நாம் பார்க்கின்ற பொழுது, எப்படி இது போன்று ஒரு வாகனத்தில் செல்கின்ற பொழுது அல்லது பொது இடத்தில் கூடி இருக்கின்ற பொழுது இது போன்ற இந்த சிறு குழந்தைகள் என்ன பாவம் செய்தார்கள், பெண்கள் என்ன பாவம் செய்தார்கள், ஏன் அவர்களை எல்லாம் சரமாரியாக சகட்டு மேனிக்கு கொன்றொழிக்க வேண்டும், ஏன் அவர்களை அழிக்க வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். மார்க்கம் இதை வன்மையாக கண்டிக்கின்றது. அந்த சிறுவர்கள், அப்பாவி மக்களை கொலை செய்வதை, அவர்கள் இது போன்று சகட்டு மேனியாக கொல்லப்படுவதை மார்க்கம் வன்மையாக கண்டிக்கின்றது. இந்த ஒரு அடிப்படையில இது போன்ற தற்கொலை தாக்குதலுக்கு இஸ்லாத்துல இடம் கிடையாது. islam இதை வன்மையாக கண்டிக்கின்றது. அடுத்து இரண்டாவதாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம், இவன் யாரை தாக்க செல்கின்றானோ, யாரை கொலை செய்கின்றானோ, அப்படி கொலைக்கு உள்ளாகக்கூடிய அவன் நாம் எதற்காக வேண்டி கொல்லப்பட்டோம் என்பது தெரியாமலே கொல்லப்படுகின்றான். எதற்காக வேண்டி அவன் தண்டிக்கப்படுகின்றான்? ஒரு போர் என்று வருகின்ற பொழுது ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் சண்டை நடக்கின்றது என்றால் எதற்காக வேண்டி அவர்கள் சண்டை போடுகின்றார்கள் என்ற விவரம் அத்தனை பேருக்கும் தெரியும். நம்முடைய நாட்டினுடைய எல்லையை ஆக்கிரமித்து விட்டான் என்பதற்காக வேண்டி இந்த நாடு அந்த நாடின் மீது போர் தொடுக்கின்றது என்றால் காரணம் தெரிகின்றது. ஆனால் இங்கு ஒரு விமானத்தில் வெடிகுண்டு வைத்து தகர்த்து விடுகின்றார்கள், அல்லது ட்ரெயினில் செல்கின்ற பொழுது அந்த ட்ரெயின்ல வெடிகுண்டை வச்சு தகர்த்து விடுகின்றார்கள், அல்லது பஸ்ல பயணம் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அதை வெடிகுண்டு வைத்து தகர்த்து விடுகின்றார்கள். அதில் உள்ள குழந்தைகள், அதில் உள்ள பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், எந்த ஒரு மனிதனும் ஒரு கர்ப்பிணி பெண்ணை பார்க்கும் போது பரிதாபப்படுவான். ஆனால் இந்த வெடிகுண்டை தூக்கி செல்லக்கூடிய இந்த மிருகத்திற்கு இது போன்ற ஈவு இரக்கமெல்லாம் இருப்பதை ஒருபோதுமே பார்க்க முடியாது. அப்படியெல்லாம் கொன்றொழிக்கின்றான். அந்த கர்ப்பிணி பெண் தன்னுடைய குழந்தையோடும் சேர்த்து ஏன் கொல்லப்பட்டால், எதற்காக வேண்டி கொல்லப்பட்டால் என்பது தெரியாமலே கொல்லப்படுகின்றாள், கருவெடுக்கப்படுகின்றாள், காலியாக்கப்படுகின்றாள். ஏன்? குர்ஆன் சொல்கின்றது, ஒருவன் கொல்லப்படுகின்றான் என்றால் அதற்குரிய காரணம் அவனுக்கு தெரிய வேண்டும். லியஹ்லிக மன் ஹலக அன் பையினா, சாகக்கூடியவன் அவன் சர்வ சாதாரணமாக ஒரு ஆதாரத்துடன் சாக வேண்டும். நாம் இன்ன தப்பு செய்தோம், அதனால் கொல்லப்பட்டோம் என்பது அவனுக்கு தெரிய வேண்டும். வ யஹ்யா மன் ஹய்யன் பையினா, எவன் வாழ்கின்றானோ அவன் நாம் இதற்காக வேண்டித்தான் விட்டு வைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பது அந்த உண்மை அவனுக்கு தெரிய வேண்டும். இதுதான் போர்ல உள்ள அடிப்படை நெறி, அடிப்படை காரணம். இது இல்லாமல் ஒருவன் தண்டிக்கப்படுகின்றான் என்றால் மனித ஜாதி செய்யக்கூடிய ஒரு குற்றம் கிடையாது. இது மனித ஜாதி இனத்தை தாண்டிய மிருக வெறி மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிருக இனம் செய்யக்கூடிய படுகொலை தாக்குதலாகும். இது ஒரு காரணம். அதற்கு அடுத்து நாம் பார்க்கின்றோம், இவர்கள் கொல்ல செல்கின்றார்களே, அவர்கள் தங்களை தாங்களே அழித்துக் கொள்கின்றார்கள், தங்களை தாங்களே மாய்த்துக் கொள்கின்றார்கள். இஸ்லாத்துல தற்கொலைக்கு அனுமதியே கிடையாது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஒருவன் தன்னை தானே அழித்துக் கொள்வதற்கு அனுமதி கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர்ல கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போது ஒருவர் அந்த போர்க்களத்தில் வீர சாகசம் புரிகின்றார். பெரும் பெரும் வீர பிரதாப சிங்கங்களை எல்லாம் வெட்டி வீழ்த்தி தள்கின்றார். பெரும்படை சிறுபடை என்று வித்தியாசம் பாராமல் அதாவது சரமாரியாக உள்ளே புகுந்து எதிரிகளை வெட்டி தள்கின்றார். இதை பார்த்துவிட்டு இவரை போல நம்மில் யாருமே போரிடவில்லையே என்று நபித்தோழர்கள் தங்களை தாங்களே தாழ்த்திக் கொள்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவருடைய அந்த வீர சாகசத்தை பற்றியும் பாராட்டி சொல்கின்றார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் நிதானமாக சொல்கின்றார்கள், இவர் ஒரு நரகவாதி. நரகவாதி என்று சொன்ன உடனே அங்கே நபித்தோழர்கள் ஒரு நிருபர் கிளம்புகின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி போரிடக்கூடிய ஒருவரை நரகவாதி என்று சொல்லிவிட்டால் அது என்ன என்பதை நாம் ஆய்வு செய்து ஆக வேண்டும். இதோ இவரை நான் பின்தொடர்கின்றேன் என்று அவர் நிற்கக்கூடிய இடத்தில் இவரும் நிற்கின்றார். இவர் போர்க்களத்தில் போரிடுறத விட்டுவிட்டார். அவர் உட்காரக்கூடிய இடத்துல இவர் உட்கார்றாரு. அப்படியே அவரை கண்காணித்துக் கொண்டு வருகின்ற அந்த நேரத்தில் போர்ல அவருக்கு ஒரு காயம் ஏற்படுகின்றது. அப்படி அந்த காயத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஒரு வாளை மண்ணிலே நட்டி அதற்கு மேல் தன்னுடைய உடலை கிடத்தி தற்கொலை செய்து கொள்கின்றார். உடனே ஓடோடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்று சொன்ன உடனே என்னவென்று கேட்கின்ற பொழுது இப்படி எப்படியெல்லாம் நடந்தது என்று அந்த விஷயத்தை விளக்குகின்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒருவர் உலக மக்களுடைய பார்வையில சுவனவாதியாக இருப்பார், ஆனால் அவர் இறுதியில் போய் சேரக்கூடிய இடம் நரகம். ஒருவர் உலக மக்களுடைய பார்வையில நரகவாதியாக இருப்பார், ஆனால் இறுதியில் அவர் போய் சேரக்கூடியது சொர்க்கம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியை புகாரில பார்க்கிறோம். அது என்ன? ஒருவன் தற்கொலை செய்து விட்டான் என்றால் அது எங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போர்க்களத்தில் பங்கெடுத்தவர் அவருடைய நிலையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரந்தர நரகவாதி என்று குறிப்பிட்டு விட்டார்கள். என்றால் இந்த தற்கொலை தாக்குதல் என்பது இஸ்லாத்துல அனுமதி கிடையாது. இந்த மூன்று அடிப்படையில பார்க்கும்போது இந்த பயங்கரவாதம் என்பது மிக வன்மையாக கண்டிக்கப்படக்கூடியது. இஸ்லாத்தின் பார்வையில இது மிக கடுமையாக கண்டிக்கத்தக்கது. இப்போது இந்த இலங்கையில நடந்திருக்கிறது அந்த தாக்குதலை இங்கு உள்ள தமிழ் மக்கள் என்று சொல்லக்கூடிய இவர்கள் கண்டித்திருக்கின்றார்களா? கிடையாது. ஏன் கண்டிக்கல? இவர்களுடைய உள்ளத்தில் ஒன்று குடிகொண்டு இருக்கின்றது. என்ன குடிகொண்டு இருக்கின்றது? தன் இனம், தன்னுடைய மொழி, தன்னுடைய சமுதாயம் என்று வருகின்ற பொழுது இது அவர்களுடைய கண்களை மறைத்து விடுகின்றது. அந்த குருட்டு பார்வையின் காரணத்தினாலதான் இந்த தீமையை, இந்த வன்கொடுமையை, இந்த மிக பயங்கரமான இந்த பயங்கரவாத தாக்குதலை இவர்கள் கண்டிக்க தவறிவிட்டார்கள். ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பிடுகின்றார்கள், மன் குத்தில தஹத ராயத்தின் இம்மியின், யார் தன்னுடைய குலம், தன்னுடைய இனம், தன்னுடைய மொழி, தன்னுடைய ஊர், தன்னுடைய வட்டாரம், தன்னுடைய தெரு, தன்னுடைய நகரம், தன்னுடைய நாடு என்ற கொடிக்கு கீழ் போராடுகின்றாரோ, எதுவும் அசபியத்தன், இந்த இனத்திற்காக வேண்டி இனவாதத்திற்கு வக்காலத்து வாங்கி, அவ் என்சுரு அசபியத்தன், அல்லது இனவாதத்திற்கு உதவி செய்வதற்காக யார் இப்படி ஈடுபட்டு கொல்லப்படுகின்றாரோ, ஃபகித்லத்துன் ஜாஹிலியத்துன், அவர்கள் அறியாம கால மரணத்தை அடைந்து விட்டார்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இது முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி. நம்ம தௌஹீத்வாதி நம்மகிட்ட எல்லாம் இப்படி போன்ற தன்மைகள்லாம் நம்மிடத்தில் ஏற்படுமா என்று நினைப்போம். நம்ம தௌஹீத்வாதிகளிடத்துல இருக்குது. ஒரு 10 பேர்கள் சேர்ந்து ஒரு குழுவா இருந்துகிட்டு இருப்பான். இந்த 10 பேர்களுக்கு மத்தியில் ஒரு தப்பு வந்துவிட்டால் அதை அழகாக சர்வ சாதாரணமாக மறைத்து விடுவான். மூடி அப்படியே முழு பூசணிக்காவ சோற்றுல மறைக்கிற மாதிரி மறைத்து விட்டு அப்படியே உட்கார்ந்துக்கிறவான். இதே தப்பை இவனுடைய எதிர் அணியினுள் உள்ளவர்கள் செய்தால் பாருங்கள், இவ்வளவு பெரிய ஒரு தப்பை செய்து விட்டார்கள், இந்த தப்பு செய்தவர்களை நாம் ஜமாத்தில் இருந்து நடவடிக்கை எடுக்க வேண்டாமா, அவர்களை ஜமாத்தில் இருந்து தூக்கி எறிய வேண்டாமா, அவர்களை களை எடுக்க வேண்டாமா என்றெல்லாம் கேட்பார்கள்.
வெளிவந்துவிட்டது islam கூறும் குடும்பவியல் ரமலான் மாதம் தொடர் சொற்பொழிவு 5 டிவிடிகளாக விலை ரூபாய் 150 மட்டுமே. கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் TNTJ video vision, number 30, Aranmanaikkaran தெரு, மண்ணடி, சென்னை 1.
உணர்வு muslim சமுதாயத்தின் நம்பர் 1 தமிழ் வார இதழ். உறங்கிக் கிடந்த முஸ்லிம்களின் உணர்வுகளை தட்டி எழுப்புவதற்கு வரலாற்று சாதனை படைத்த ஒரே இதழ் உணர்வு.
13 ஆண்டு கால
செய்திகளின் நடுநிலைமை, விமர்சனங்களின் நேர்மை, சமுதாய செய்திகளுக்கு முன்னுரிமை, இஸ்லாத்தின் எதிரிகளை அடையாளம் காட்டுதல், அரசியல், ஆன்மீகம் பற்றிய கேள்விகளுக்கு ஆணித்தரமான பதில்கள், ஆய்வு கட்டுரைகள், பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் உணர்வின் வாசக சமுத்திரத்தில் நீங்களும் சங்கமமாகுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் 400, வெளிநாடு ரூபாய் 2300, தனி இதழ் ரூபாய் 8.
உங்கள் டிராப்ட்களை Muslim Media Trust, number 7, Vadamalaikar Street, 2nd floor, Mannady, Chennai 1 என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
இது அசபியாதான், தன்னுடைய குலம் தன்னுடைய இனம் என்பதற்காக வேண்டி யார் இப்படி களத்தில் இறங்கி அதுல கொல்லப்பட்டு விட்டால் அவர்கள் அறியாமை காலத்து மரணத்தை அடைகின்றார்கள். தௌஹீத்வாதியாக இருந்தாலும் ஒரு 10 பேர்களாக இருந்தாலும் நியாயம் அநியாயம் என்பதைத்தான் பார்க்க வேண்டும். நம்முடைய மொழியில உள்ளவன், நம்ம சேர்ந்திருக்க சங்கத்துல உள்ளவன், நம்முடைய ஸ்கூல்ல உள்ளவன், நம்முடைய காலேஜில் உள்ளவன், நம்ம தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியில் உள்ளவன், அவன் உருது பேசக்கூடியவன் என்ற இந்த பார்வையில ஒருவன் ஈடுபட்டு அதற்காக வேண்டி அவர்களை காக்க வேண்டும் என்று புறப்பட்டு அதில் கொல்லப்பட்டு விட்டான் என்றால் அவன் அறியாமை காலத்து மரணத்தை தழுவுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். இதை நாம் ஒவ்வொருவரும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒருவர் வந்து கேட்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, ரஜுலுன் யுகாத்திலு, ஒருவர் போரிடுகின்றார். அவர் எதற்காக வேண்டி போரிடுகின்றார் என்றால் ஹமியத்தன், தன்னுடைய குலத்தை, தன்னுடைய இனத்தை, தன்னுடைய குடும்பத்தார்களை பாதுகாப்பதற்காக வேண்டி போரிடுகின்றார். யுகாத்திலு ஷுஜாஅத்தன், தன்னை மாபெரும் வீரர் என்று பாராட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒருவர் போரிடுகின்றார். யுகாத்திலு ரியாஅன், தன்னுடைய வீரத்தை பாராட்ட வேண்டும், வீரம் என்னுடைய வீரம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக வேண்டி போரிடுகின்றார். இன்னொரு ஆளு, ஒரு மூன்றாம் நபர் போரிடுகின்றார், என்ன மக்கள் எல்லாம் பாராட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி போரிடுகின்றார். இதுல யாரு அல்லாஹ் ஐயுதாலிக்க ஃபீ சபீலில்லாஹ், இவர்கள் யார் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கின்றார்கள் என்று கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், யார் லி தகூன கலிமத்துல்லாஹி ஹியல் உல்யா, அல்லாஹ்வுடைய வார்த்தை மேலோங்க வேண்டும், ஏகத்துவம் மேலோங்க வேண்டும் என்று போரிடுகின்றாரோ ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ், அவர்தான் அல்லாஹ்வுடைய அறப்போரில் ஈடுபட்டவர். புகாரில இடம்பெற்று. என்ன, இனத்திற்காக வேண்டி, குழுவுக்காக வேண்டி, குடும்பத்திற்காக வேண்டி, கோத்திரத்திற்காக வேண்டி யாருமே போரிடக்கூடாது, வாதிடக்கூடாது. நியாயம் அநியாயம் என்ற அடிப்படையில் தான் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்க இவர்கள் தவறிவிட்டார்கள். தமிழ்நாட்டில் உள்ளவங்க அரசியல்வாதி தவறிவிட்டார்கள். அதனாலதான் கண்டிக்க மாட்டேங்கிறான். அதுல முஸ்லிம்கள் என்று வருகின்ற பொழுது அந்த பயங்கரவாதத்தை வித்தியாசப்படுத்துறான். யாரு இந்த LTTங்கிறவங்க, விடுதலை புலிகள் என்பவர்கள் யாரு, எவ்வளவு பெரிய துரோகங்களை செய்திருக்கின்றார்கள். இந்த மனித எத்தனை அமைச்சர்களை கொண்டிருக்கிறாங்க, எத்தனை பேர் இந்தியாவில யங்கஸ்ட் பிரைம் மினிஸ்டர் என்று சொல்லக்கூடிய மிக மிக இளைஞர் என்று சொல்லப்படக்கூடிய ராஜீவ் காந்திய ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு பெண் வந்து மனித வடி குண்ட வடிவில வந்து கொன்று விட்டு போய்விட்டாள். எத்தனை பேர்கள் கொல்லப்பட்டாங்க, எத்தனை குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள், எத்தனை பெண்கள் கொல்லப்பட்டார்கள், எத்தனை பேர்களுடைய உடல்கள் சின்ன பின்னமாக ஆயின.
பார்த்தோமா இல்லையா? இப்படிப்பட்ட இந்த கடுமையான ஒரு கூட்டத்திற்கு இங்குள்ளவர்கள் வக்காலத்து வாங்குகின்றார்கள். பயங்கரவாதம்னா muslim பயங்கரவாதம் என்று சொல்கின்றாயே, இஸ்லாத்திற்கும் பயங்கரவாதத்துக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா இந்த விஷயத்துல எவ்வளவு வேகமாக பார்க்கக்கூடிய நீங்க இதுல பாக்குறீங்களா? தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகளை நாம் கேட்கிறோம், பார்த்தாங்களா? ஒருபோதும் பார்க்க மாட்டார்கள். அவர்களுக்கு இந்த மொழி என்ற இந்த பற்று, தன்னுடைய மொழியை சார்ந்தவர்கள், தமிழினத்தை சார்ந்தவர்கள் என்ற ஒரு பற்று அவருடைய உள்ளத்துல வந்து நிற்குது. இதுல இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லிம்களுக்காவது உருது பேச தெரியும். இலங்கையில உள்ள முஸ்லிம்களுக்கு உருது கூட பேச தெரியாது, தமிழ் மட்டும்தான் தெரியும். அப்ப தமிழர்கள் என்றால் அவர்களையும் சேர்த்துல இந்த விடுதலை புலி பார்க்கணும். அப்படி பார்த்தானா? கிடையாது. என்ன நடக்குது? வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம் என்று இலங்கை மத்திய மாகாணம் என்று மூன்று மாகாணங்கள் இருக்குது. இந்த மூன்று மாகாணங்கள்ல வடக்கு மாகாணங்கள்ல உள்ள முஸ்லிம்களை அப்படியே அடிச்சு துரத்தினார்கள். 2000 ரூபாய் பணத்தை மட்டும் வைத்துக் கொண்டு யாருமே இங்க இருக்கக்கூடாது என்று அத்தனை பேர்களையும் விரட்டி, இந்தியாவில இது போன்று சொந்த நாட்டு மக்களை அகதியாக நாம் பார்க்க முடியாது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. இலங்கையில என்ன நடந்திருக்குது? புத்தளம் என்ற பகுதியில அன்றைக்கு வடகிழக்கு மாகாணத்தில் இருந்து துரத்தி அடிக்கப்பட்ட அந்த முஸ்லிம்கள் எல்லாம் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய மனித குல விரோதிகள் என்பதை இந்த புலிகளை பற்றி நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படியே துரத்தி விட்டான், உடுத்த வேட்டியோடு துரத்தி விட்டான். இப்ப அதையெல்லாம் அவன் கையில் வைத்துக் கொண்டான். இது ஒன்று. அதற்கு அடுத்து பார்க்கிறோம், இந்த நார்வேல அமைச்சர், நார்வே நாட்டில் உள்ளவங்க எல்லாம் ஒரு சமாதான பேச்சில ஈடுபட்டாங்க. அப்படி ஈடுபடும் பொழுது கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணம் என்று வருகின்ற அந்த நேரத்தில் முஸ்லிம்கள் எங்களுக்குள்ள மாகாணத்தை நாங்கள் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாங்கள் ஆண்டு கொள்வோம், விடுதலை புலி அவங்களுடைய மாகாணத்தில் இருந்து கொள்ளட்டும் என்று இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று வருகின்ற பொழுது இந்த ஆண்டன் பாலசிங்கம் இருக்கான அவன் சொல்லிட்டான், இதெல்லாம் நடத்தக்கூடாது, முஸ்லிம்களுக்கு என்று தனி மாகாணம் இருக்கக்கூடாது, அவர்கள் எங்களிடத்தில் தான் இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட ஆளுன்னு பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான, அல்லதீன உஹ்ருஜூ மின் தியாரிஹிம் பிகைரி ஹக், இவர்கள் தங்களுடைய நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள், எந்த விதமான நியாயமும் இல்லாமல் அநியாயமாக வெளியேற்றப்பட்டார்கள். இல்லா யகூலு ரப்புனல்லாஹ், எங்களுடைய ரப்பு அல்லாஹ் தான் என்று சொன்ன பாவத்திற்காக வேண்டி வெளியேற்றப்பட்டார்கள் என்று மக்காவில் உள்ள முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டதை சொல்றான அதே காரணம் தான் இவர்கள் இலங்கையில இப்படி வெளியேற்றப்பட்ட இந்த மக்கள் இன்றைக்கு மகதிகளாக இருந்தாங்க. எதற்காக வேண்டி? முஸ்லிம்கள் என்பதற்காக வேண்டித்தான். பாருங்க, அப்ப இவங்களுக்கு எப்படி வக்காலத்து வாங்க பேச முடியும்? சிந்தித்து பாருங்க. இவர்கள் அநியாயமாக முஸ்லிம்களை அங்கிருந்து வெளியேற்றி விட்டார்கள். இது எந்த அடிப்படையில மனித நேயம்? இவர்கள் எப்படி மனித இவர்களுக்காக வேண்டி எப்படி குரல் கொடுக்க முடியும்? தமிழ் பேசக்கூடியவர்கள் தானே முஸ்லிம்கள். அவர்களை அரவணைக்கணும் இல்ல, அவர்களை ஆதரிக்கணும் இல்ல. ஏன் இவர்கள் ஆதரிக்கவில்லை? இவர்கள்ட்ட அந்த மத உணர்வு அவர்களிடத்தில் மேலோங்கி நிற்குது. இஸ்லாம்களாம் கிடையாது, தமிழ் பேசினால் என்ன என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். பாருங்க, இப்படிப்பட்ட இந்த மக்களுக்கு எப்படி நாம குரல் கொடுக்க முடியும்? அதற்கு அடுத்து சில பார்டர்கள்ல எல்லைகள், மாகாணங்கள், அந்த மாகாணங்கள்ல உள்ள ஊரு தான் காத்தாங்குளத்து. அந்த காத்தாங்குளத்துல சுபுகு நேரத்துல உள்ள நுழைஞ்சு முஸ்லிம்களை அப்படியே சரமாரியாக துப்பாக்கி தோட்டாக்களை வைத்து கொன்று ஒழித்தார்கள். அதுல ஒரே ஒரு ஆள் தப்பி இருந்தால் அவர்கிட்ட இருந்துதான் எப்படி அவர்கள் கொன்றார்கள் என்ற அந்த செய்தியெல்லாம் நாம் சேகரிக்க முடிகின்றது. அது போன்று இன்னொரு ஊர்லையும் இதே போன்று இவர்கள் முஸ்லிம்களை கொன்றொழித்தாங்க. இந்த பயங்கரவாதத்தை எல்லாம் இவர்களால கண்டிக்க முடியல. ஏன் கண்டிக்க முடியல? இன உணர்வு, ஈழ உணர்வு, இது அவர்களை தடுக்கின்றது. முஸ்லிம்கள் செய்தால் அது பெரிய பயங்கரவாதமாக காட்டுவது, ஆனால் மற்றவர்கள் செய்கின்ற பொழுது அதை சாதாரண பார்வையில பார்க்கிறது. என்னப்பா இது? என்ன உங்களுடைய இந்த பயங்கரவாத பார்வையில ஏன் பாரபட்சம்? ஏன் உங்களுடைய கண்கள் குருடாகி போய்விட்டன? ஏன் உங்களுடைய கண்களில் இருட்டு விழுந்து விட்டது? ஏன் உங்களுடைய கண்களில் இது போன்ற புரை விழுந்து விட்டது? கேட்கிறேன், சரியான பார்வை ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? அப்ப இதெல்லாம் நாம கவனத்துல வச்சு இந்த இலங்கை தமிழர்களுக்காக வேண்டி, புலிகளுக்காக வேண்டி குரல் கொடுப்பது என்பது இருக்கின்றது. இவர்கள் மனித குல விரோதிகள். இவர்களை நம்ம ஆதரிச்சதாக ஒருபோதும் இருக்கக்கூடாது. இதை கவனத்துல வச்சு நாம Tamil Nadu Thowheed Jamath இருக்கின்றது, அவர்கள் செய்தது கண்டிக்கத்தக்கது என்று யாருமே கண்டிக்கல. Tamil Nadu Thowheed Jamath மட்டும்தான் இந்த குரலை எழுப்புகின்றது, இந்த கண்டனத்தை தெரிவிக்கின்றது. ஏன்? இது நியாயமான பார்வையை பார்க்கின்றது. Tamil Nadu Thowheed Jamath பொறுத்தவரையில நியாயமான பார்வையை பார்க்கின்றது. பாருங்க, நம்மோடு இருந்த பங்காளிகள் இங்கிருந்து வெளியே போனாங்களா, இவங்க இன்றைக்கு விடுதலை புலிக்கு ஆதரவு. எப்படிப்பா ஆதரவு கொடுக்க முடியும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அரசியல்ல கிடைக்க வேண்டிய அந்த சீட்டுகள் கண்களை மறைக்குது இவங்களுக்கு. அந்த சீட்டு வர வேண்டும் என்றால் இலங்கை தமிழர்களை ஆதரிக்க வேண்டும். எப்ப ஒரு muslim எப்படி ஆதரிக்க முடியும்? அது இனத்திற்காக வேண்டி, தன்னுடைய மொழிக்காக வேண்டி போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழுவிற்கு, ஒரு கூட்டத்திற்கு ஒரு muslim எப்படி ஆதரவுக்கு தெரிவிக்க முடியும்? முடியுமா? அப்படி ஆதரவு தெரிவித்தால் அவங்க அந்த கூட்டத்தை சார்ந்தவங்க தான். மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் பிற சமுதாயத்திற்கு ஒப்பாகின்றார்களோ அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சொல்றாங்களே.
இவன் அந்த தமிழ் என அந்த உணர்வு இவரிடத்தில் வந்து விட்டது. எல்லாமே இங்கு உள்ள அரசியல் தலைவர்கள் எல்லாருமே என்ன பாக்குறாங்க? தமிழர் தமிழர் உணவு. இதை islam உடைச்சி எரிஞ்சு ஒரு 3-4 நாளுக்கு முன்பு தினமணியில பழக்கருப்பையா அப்படிங்கிற ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அழகான கட்டுரை. ஒரு ஏகத்துவவாதி எழுதியிருந்தால் எப்படியோ அந்த மாதிரியான ஒரு அழகான கட்டுரை. அவர் சொல்றாரு, அதுல islam என்பதற்கு தேசிய வரைவு கோடுகள்லாம் கிடையாது. அதையெல்லாம் உடைச்சி இந்த நாட்டில் உள்ளவங்க இதற்கு முந்தி இவர்களுடைய பார்வை பங்களாதேசையும் வங்காளத்தையும் பார்த்தார்கள், பாகிஸ்தானையும் இந்தியாவையும் சேர்த்து பார்த்தார்கள். இப்போது தேசிய பார்வை அந்த ரெண்டு நாட்டையும் விட்டுட்டு இந்தியாவை மட்டும்தான் பார்க்குது. இப்படி இஸ்லாத்துல கிடையாது. முகமது என்ற அந்த தலைவர் இந்த தேசிய கோடுகளை எல்லாம், வரைபட கோடுகளை எல்லாம் உடைத்து எரிந்து சகோதரத்துவத்தை உலகமயமாக ஆக்கியவர். அந்த இறை தூதர் இது போன்று இன அடிப்படையில, குல அடிப்படையில, மொழி அடிப்படையில வேறுபாடு பார்க்கிறத, அதற்காக வேண்டி பாடுபடுறத, அதற்காக வேண்டி குரல் கொடுக்கிறத கண்டித்து விட்டார்கள். இப்போது இவர்கள் யார் என்பதை என்ன, இவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, நாங்களும் தௌஹீத்வாதிகள் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களே. thowheed வேஷம் போடலாம் நாம சொல்ல மாட்டோம். 10ஓடு இது 11 என்று நாம் இருந்து விடுவோம். நாங்கள் தௌஹீத்வாதிகள் தான், நம்மை இதுல நம்ம குழப்பவாதிகள் என்று இவர்களும் சேர்ந்து கொண்டு இன்றைக்கு சொல்கின்றார்களே, இவர்கள் நிறம் மாறியவர்கள். இடத்திற்காக வேண்டி தங்களுக்கு பாராளுமன்றத்தில், நாடாளுமன்றத்தில் அல்லது சட்டமன்றத்தில் சீட்டு வேண்டும் என்பதற்காக வேண்டி கொள்கையை விட்டு போனவர்கள் என்பதை நாம் அடையாளம் காட்டாம இருக்க மாட்டோம். அப்படிப்பட்டவர்கள் தான் கட்சிங்கிற பேர்ல இப்படி கிளம்பியிருக்காங்க. அரசியல்ல வெற்றிடமா இவர்கள் போனா வெற்றி இடமா. அல்லாஹ் அக்பர். வசனங்களுக்கெல்லாம் ஒன்னும் பஞ்சம் கிடையாது. ஆனா இவர்கள் போய் விட்டார் சொல்றான், அதாவது சாக்கடையும் சந்தனமா மணக்குமா, இவங்க போய் இறங்கிட்டா புரியுதா? கற்றாழையில கஸ்தூரி வீசுமா, அப்படி புனிதத்தை. ஆனா இவர்கள் அங்கு போறதுக்கு முந்தியே எத்தனை குழாயடி சண்டைகள், எத்தனை பஞ்சாயத்துக்கள், அதுல எவ்வளவு பணங்கள் பரிமாறி இருக்கின்றன என்பதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இது மாதிரியான ஒரு பயங்கரவாத இந்த பார்வையில வித்தியாசப்படுத, இதற்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு தடை இருக்கின்றது. இந்த தடையெல்லாம் விட்டு இஸ்லாமிய மார்க்கம் பயங்கரவாதம் என்றால் அதுல இனம் மொழிங்கிற வேறுபாடு இல்லாம கண்டியுங்கள் என்று சொல்கின்றது என்று கூறி நிறைவு.
Tamil Nadu Thowheed ஜமாஅத்தின் அரும் பணிகள் சுனாமி, தீ விபத்து, சாலை விபத்து, வெள்ளம் போன்ற திடீர் விபத்துகளில் பாதிக்கப்படும் மக்களுக்கு ஓடோடி சென்று உதவுதல், தனியார் தொலைக்காட்சி மூலம் தினந்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள், இணையதளம் மூலம் இஸ்லாத்தை அறிந்து கொள்ள www.onlinepj.com, www.tntj.net போன்ற இரு இணையதளங்கள்.
ஏகத்துவம், தீன்குல பெண்மணி ஆகிய மார்க்க மாத இதழ்கள், muslim சமுதாயத்தை தட்டி எழுப்பும் உணர்வு வார இதழ், இது போன்ற இன்னும் ஏராளமான பணிகளை செய்து வரும் tamil nadu thowheed jamath எந்த வெளிநாட்டு அரசிடமிருந்தோ அல்லது எந்த வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்தோ உதவிகளை பெறுவதில்லை என்பதை கொள்கையாக கொண்டுள்ளது. எனவே மறுமையில் மகத்தான கூலியை பெற்றுத்தரும் இந்த அரிய பணிக்கு உங்களது ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை வாரி வழங்குவீர். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் tamil nadu thowheed jamath வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி tamil nadu thowheed jamath மாநில தலைமையகம், 30 அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1. போன் 044 2521 5226.
الله أكبر الله أكبر.